இரங்கல் தெரிவிக்கிறேன். சரிங்களா? இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு யாருன்னா கட்சி சார்ந்து அரசியல் சார்ந்து நான் பேச வரல. நான் ஒரு பொதுமக்களாக தான் வந்திருக்கேன். நானும் ஒரு குழந்தை பெற்றிருக்கேன். பத்து குழந்தை இறந்ததை தெரிஞ்சு ரொம்ப மன வருத்தத்தோட ஆதங்கப்பட்டு என்னால் தாங்க முடியல, துக்கம் மீள முடியல, அதுல இருந்து வெளியே வர முடியல. அதனால தான் பார்க்க வந்திருக்கிறேன். நான் செய்தியெல்லாம் பார்த்தேங்க, காவல்துறை அதிகாரிகள்லாம் பேட்டி கொடுத்துருந்தாங்க, நான் பார்த்துருந்தேன். ஒரு நல்லா படித்தவங்க, படிக்காதவங்க கூட இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. என்ன சொல்றாங்க, இறந்ததுக்கு காரணம் வந்து காலையிலிருந்து காலை ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரையும் அங்கே காத்திருந்தாங்க, உணவு தண்ணி இல்லாம இருந்தாங்க, அதனால தான் இந்த இறப்பு ஏற்பட்டிருக்கிற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் கூட சென்ஸ் அறிவு இல்லை. பாதுகாப்புத்துறை என்ன பண்ணிச்சப்ப? காலையில ஏழு மணி நிக்கிறாங்கன்னு தெரியுது, நைட் ஏழு மணி வரைக்கும் நிக்கிறாங்கன்னு தெரியுது. என்ன பண்ணிருக்கணும்? இப்ப விஜய் வந்தானே விஜய் வீட்டுல இருந்தா சாப்பாடு கொண்டு கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க, பாதுகாப்பு அவரா கொடுப்பாரு. அவர் ஒரு நடிகர்னு சொல்றீங்க, ரைட், சந்தோஷம். அரசியல் வரையும் நீங்க ஏத்துக்கல, தப்பு இல்லைங்க. அவர் நடிகரா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், ஒரு கூட்டம் கூடுது, உங்கள்கிட்ட அனுமதி வாங்காம அவர் திடீர்னு வந்து மாநிலத்துல வந்து குதிச்சாரா? அனுமதி வாங்கி தானே பண்றாரு. நீங்க தானே அந்த இடத்த செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்க. அவங்க கேட்ட இடத்த கொடுக்கல, வேற இடம் கொடுத்தாங்கன்னு ஒரு தகவல் வருது. அப்ப நீங்க கொடுத்துருக்கீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கூட்டம் வருதுங்கிறப்ப, ஒரு முட்டு சந்துங்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பாதுகாப்பு ஏற்பண்ணி கொடுத்துருக்கணும். காலையில வர வேண்டிய இடம் மதியம் ஆயிருச்சு. அங்கேயே நாமக்கல்ல தாமதமாக தான் கிளம்பியிருக்காரு. அப்ப தெரியுது உங்களுக்கு, நல்லாவே தெரியுது. மதியத்துக்கு மேலதான் வந்து விஜய் அவர்கள் அங்க பரப்புரை முடிச்சு கிளம்புறாருன்னு தெரியுது. காலையில் ஏழு மணில இருந்து நிக்கிறாங்களே, ஒரு தலைவர் வரப்ப இன்னும் கூட்டம் இரு மடங்கு ஆகும்னு தெரியுமா தெரியாதா?
Download ShareChat.